ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் தெருவில் கோலப் போட்டி இன்றைக்கி வச்சாங்க. அந்த வீடியோ தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. இதில் எந்த கோலம் நல்லா இருக்குன்னு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கோலத்தை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த கோலம் நல்லா இருக்குது, இந்த கோலம் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்கும், செகண்ட் ப்ரைஸ் வாங்கும், தேர்டு ப்ரைஸ் வாங்கணும். மிச்சம் எல்லாருக்குமே ஆறுதல் ப்ரைஸ் மாரி எல்லாத்துக்குமே ப்ரைஸ் உண்டு. Third prize, first, second, third எது ஹெவியான பொருள்னு சொன்னாங்க. இது வந்து இந்த போட்டி வைக்கிறவங்க வந்து டிவிஎஸ் இந்த கோல்டு லோனுன்னு சொல்லிட்டு கிரெடிட் கோல்டு லோனு ஒரு பைக் கம்பெனிக்காரங்க வச்சாங்க. இதில் எல்லாருமே எங்கள் தெருவே கலந்துக்கிட்டு கோலம் போட்டாங்க அழகழகாக. அந்த கோலம் தான் இப்போ நான் எடுத்து போட்டிருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நல்லா இருக்கா? ஆதரவு கொடுங்க மக்களே. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதில் எந்த கோலம் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்கும், செகண்டு ப்ரைஸ் வாங்கும், தேர்டு ப்ரைஸ் வாங்கணும் அதையும் சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்ச கோலமும் எது பிடிச்சிருக்குன்னு சொல்லிவிட்டு அதையும் கமெண்டில் சொல்லுங்கள். இது நல்லா இருக்குது, இந்த கோலம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். இது கொஞ்சம் அச்சு வச்சு போட்ட கோலம்லாம் நல்லா இருக்குது கைஸ். இதோட லாஸ்ட் இதான் லாஸ்ட்டு கோலம். அதோட லாஸ்ட் முடிஞ்சிச்சு. எல்லாம் லைக் பண்ணுங்கள் கைஸ். கோலத்துக்கு எது.